கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் நன்றாக தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் ஏழரை சனியில் அந்த நடு ரெண்டரை சனி நம்மளை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிச்சு. இப்போ அதுக்கு வெளியில் போயிடுச்சு. கடைசி ரெண்டரை வருஷம்தான் இருக்குது. இதை பாத சனின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நன்றாக தெரியும். அஷ்டம குரு என்பதும் நமக்கு நிறைய பிரச்சனைகளையும் தோல்விகளையும் அவமானத்தையும் முடக்கத்தையும் கொடுத்தது. இப்போ ராசிக்கு ரெண்டில் இருந்த ராகுவும் இவர்களுக்கு பகிரங்கமாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. எப்படி கொடுத்தது? எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்பவர் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒரு கும்பராசிக்காரரே ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு. இவருக்கு மூணாம் வீட்டில் மறைவு நீசம், அதாவது இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைவு நீசம். இவர்களுக்கு மூணாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் நீசம். அப்போ இந்த மாதத்துல இவர்களுக்கு அந்த நீசத்திலிருந்து செவ்வாய் வெளியில வருவது என்பது ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகி விட்டார். இப்பொழுது குரு பெயர்ச்சியும் முடிந்து விட்டது. இது நாள் வரை இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் பதினைந்து வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் எட்டாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் நன்றாக தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் ஏழரை சனியில் அந்த நடு ரெண்டரை சனி நம்மளை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டிச்சு. இப்போ அதுக்கு வெளியில் போயிடுச்சு. கடைசி ரெண்டரை வருஷம்தான் இருக்குது. இதை பாத சனின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நன்றாக தெரியும். அதையும் தவிர இது நாள் வரை ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்திருந்தது. இந்த அர்த்தாஷ்டம குரு என்பதும் நமக்கு நிறைய பிரச்சனைகளையும் தோல்விகளையும் அவமானத்தையும் முடக்கத்தையும் கொடுத்தது. இப்போ ராசிக்கு ரெண்டில் இருந்த ராகுவும் இவர்களுக்கு பகிரங்கமாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. எப்படி கொடுத்ததுன்னா, இவர்களாகவே போய் பேசுவார்கள், பேசி ஒரு வில்லங்கத்தை வாங்கி கொள்வார்கள். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்பவர் இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, கடன் தொல்லை, இனி வியாபாரமே வேண்டாம், இனி உழைக்கவே வேண்டாம், எங்கு போனாலும் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இப்போ கும்பராசிக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வெளியில் வந்துருச்சு. ராசியில் இருந்த சனி பகவான் வெளியில் போயிட்டாரு. நாலாம் இடத்துல இருந்த குரு வெளியில் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து ராசிக்கு பார்வை, சுகுர் குரு பார்வை, சுபர் பார்வைங்கிற கணக்கில் வந்துருச்சு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்பவர் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒரு கும்பராசிக்காரரே ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு அடி இந்த பக்கம் வாங்கியாச்சு. இப்போ இந்த ஜூன் மாதம் இவங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். கவனமாக இந்த பலன்களை நாம் இங்கே பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா, இவங்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பாக்யஸ்தானத்தை, தனது சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதுமே பார்க்கிறார். சரி, அவர் மட்டும்தான் பார்க்கிறாரா அப்படின்னு பார்த்தா குருவும் சேர்ந்து அதே வீட்டை பார்க்கிறார். இப்போ பாக்கியம்னா என்ன? ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு ஃப்ளைட்டில் போகிறது, ஒரு வேர்ல்டு டூர் போகிறது, இதெல்லாம் ஒரு பாக்கியமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம கடன் வாங்கி பண்ண மாட்டோம். ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டுறோம், ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்னால் நம்ம கடன் வாங்குவோம்.
ஒரு லக்ஸுரி எக்ஸ்பென்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்னா it means we are going to get surplus cash. நமக்கு எக்ஸ்ட்ரா கேஷ் வரக்கூடிய காலகட்டம். இப்போ எக்ஸ்ட்ரா கேஷ் வந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? முதல்ல நம்மளுடைய பிரச்சனைகள், கடனை எல்லாம் அடைக்க போகிறோம். இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் என்பவர் சூரியனுடன் இணைந்து முதலில் நாலாம் வீட்டில் பிறகு ஐந்தாம் வீட்டில் வந்து அமர்வது என்பது பஞ்சமாதிபதி ஆட்சியாக வருகிறது. மாதத்தின் கடைசியில் புதன் என்பவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் வந்து அமர்கிறார். இப்போ கும்பராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் என்ற கிரகம் இவர்களுக்கு மூணாம் வீட்டில் மறைவு நீசம். அதாவது இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைவு நீசம். இவர்களுக்கு மூணாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் நீசம். அப்போ இந்த மாதத்துல இவர்களுக்கு அந்த நீசத்திலிருந்து செவ்வாய் வெளியில வருவது என்பது இந்த பத்தாம் வீட்டு தொழில் ஸ்தானத்தின் அதிபதி ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு இப்போ வெளியில வருவது போல் இருப்பது. அப்போ கும்பத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் வந்தால் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கிறதே, அப்போ நமக்கு கோபத்தையும் பிடிவாதத்தையும் ஈகோவையும் கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. ஏன்னா இந்த செவ்வாய் என்பவர் கேதுவுடன் சேர இருக்கிறார். இப்போ செவ்வாயோடைய அந்த வேகம், ஆற்றல், செயல்திறன், அந்த போர் வீரனுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாம் சுருங்கும். அப்போ அங்கு வேகம் குறையும், விவேகம், ஞானம் இந்த ரெண்டு விஷயமும் கூடும். இப்போ ராசிக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, பாக்யஸ்தானத்துக்கு சொந்த வீட்டு சுக்கிரனின் பார்வை, ஜீவனஸ்தானத்துக்கு செவ்வாய் சொந்த வீட்டின் பார்வை, ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் நமக்கு ஏதோ ஒரு பிடிவாதத்தையும் ஒரு தீவிரத்தையும் ஒரு விடாமுயற்சியும், என்ன சார் அஜித் படத்துடைய பேரெல்லாம் நீங்க சொல்றீங்களேன்னு யோசிக்காதீங்க. நாம் இறங்கக்கூடிய விஷயத்தில் ஒரு தீவிரமாக நாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை அது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்போ அதை குரு பார்க்கும் பொழுது நாம் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் நமக்கு தேவையான ஒரு சப்ஜெக்ட் நாலேஜாக இருக்கலாம், இல்லை நமக்கு தேவையான ஒரு அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம். இதில் நமது மனதை செலுத்தி நாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ தேடி தேடி பார்த்தாலும் இந்த கும்பராசிக்கு மாதாந்திர கிரகங்கள், வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே அனுகூலமாகத்தான் இருக்கிறது. ஏழாம் இடம்ங்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட இடம்.
அங்கு செவ்வாய் கேது சேர்க்கைங்கிறது இந்த காரமான ஃபுட் எடுக்கிறது, ஸ்பைசி ஃபுட் எடுக்கிறது, ராத்திரி லேட் நைட்டு ரெண்டு மணிக்கு இங்கே ஃபுட்டு கிடைக்குமா அங்கே ஃபுட்டு கிடைக்குமான்னு பைக் எடுத்துகிட்டு சுற்றுறது, ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, ஒரு மாவை செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வச்சு அப்பப்போ எடுத்து தோசை சுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் செய்து கொள்ளாமல் முடிந்தவரை ஃப்ரெஷ் ஃபுட், சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். தேடி பார்த்து ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அப்போ செவ்வாயின் எட்டாம் பார்வை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் வரும்பொழுது இவர்களுடைய இயர், நோஸ், த்ரோட்டு, பல்லு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரொம்ப கடினமான ஒரு ஃபுட்டை வந்து சூ பண்ணி சாப்பிடுவது, ரொம்பவும் கூலிங்கான ஐட்டத்தை சாப்பிடுவதன் மூலம் வந்து இந்த சளி தொந்தரவு, இஎன்டி ப்ராப்ளம், அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஏற்படும். சில நேரத்தில் நாம் வார்த்தைகளை கொடுத்து பேசும்போது நமக்கு தெரியாமல் ஒரு கோபமும் டென்ஷனும் வெளியே வந்துவிடும். இதற்கு மட்டும் இவர்கள் சனிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, அசைவ உணவு இல்லாமல் இருப்பது, செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான முருகன் கோயிலுக்கு போய் அர்ச்சனையோ அலங்காரமோ அபிஷேகமோ அன்னதானமோ செய்வதன் மூலம் இந்த செவ்வாய் சனி பார்வையின் வீரியம் குறையும். ஒருவேளை தீவிரமான சிவ பக்தர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் மட்டுமே உங்களுக்கு ஜூன் மாதத்தில் போதுமானது. இது நாள் வரை கும்முன்னு கும்பராசிக்காரர்கள் அடி வாங்கி கொண்டிருந்தார்கள். இனிமே அவர்கள் மேலும் மேலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக வருகிறது. தொலைந்த விஷயங்களை, இழந்த விஷயங்களை, பறிகொடுத்த விஷயங்களை மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு, சுப நிகழ்வுகள் வீட்டில் நடக்கும். ஒரு சந்தோஷமும் ஒரு சிரிப்பும் இவர்களது முகத்தில் இனி நம்மால் காண முடியும். கும்பராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யணும். அது மட்டும் போதுமானது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.